அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இந்தியாவில் மத்திய அரசாங்கம் உடனடியாக 3 சட்டங்களை கண்டிப்பாக கொண்டாடணும்னு சொல்கிறேன். இளம் சிறார்களுக்கான குற்ற வயதை குறைக்க வேண்டும். ரெண்டாவதாக, இளம் சிறார்களின் குற்றவாளிகள் இருந்து பெற்றோரையும் சேர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, சமூக வலைதளங்களுக்கு மத்திய அரசு கடிவாளம் போட வேண்டும். செல்போனே இளம் சிறார்கள் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரி, விஷயத்துக்கு வரலாம். இந்தியாவில் பாலியல் குற்றங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த பாலியல் குற்றம்னா என்னென்னா, இளம் சிறார்கள், இளம் வயதினர் பாலியல் குற்றங்கள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. நேற்று தருமபுரியில் ஒரு 12 வயசு குழந்தைய 3 பேர் சேர்ந்து கொண்டு போட்டாங்க. அதில் வந்து ஒரு ஸ்கூல் பையன், மீதி 2 பேர் 23 வயசு பையன் ஒன்று, 21 வயசு காலேஜ் படிக்கிற பொண்ணு ஒன்று. இந்த 2 பேர், அந்த காலேஜ் படிக்கிற பொண்ணும் இந்த பையனும் ஒன்றா இருந்ததை, அந்த காட்டில் ஒன்றா இருந்ததை இந்த 12 வயசு பையன் பார்த்ததுனால வந்ததை விட அந்த பையன் வந்து எங்கே போய் தெரிஞ்சிருவானோ, ஈரோடுல போய் சொல்லிடுவான்னு சொல்லி அவன் வாயில் பீரை ஊற்றி கத்தியிலேயே குத்தி கொலை பண்ணியிருக்காங்க. ரொம்ப கொடூரமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமாக இருக்கு. ஏற்றுக்கொள்ள முடியாத அளவில் இருக்குது. இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது என்று எனக்கு தெரியல. அவங்க பெத்தவங்க வந்து எவ்வளோ பாடுபடுவாங்க அப்படிங்கிறது தெரியல. இளம் வயது குற்றவாளிகள் பயங்கரமாக இந்தியாவில் பிறந்துட்டு இருக்காங்க, வளர்ந்துட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க, செஞ்சிட்ருக்காங்க. கடைசியில் கைதாகி ஜெயிலில் கிடக்கிறாங்க. அரசாங்கம் இதுக்கு அது சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. இந்தியாவில் ஒரு நாளைக்கு கலாச்சார படுகொலைகள் 480 தாண்டுது சாதாரணமாக. இந்த 480ல் கிட்டத்தட்ட பாதிக்கு 50-50% வந்து எல்லாமே வந்து சிறார் குற்றவாளிகள் தான். மீதி எல்லாமே கள்ளக்காதல்கள், ரவுடிசம், மனித படுகொலைகள், கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி அளவுக்கு அதிகமான படுகொலைகள் மட்டும் நடக்கின்றது. இதை கவர்மெண்ட்டு வந்து கட்டாயமாக கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். இல்லைன்னா இந்தியா கண்டிப்பாக நாசமாக போயிருங்க. இதுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன் கண்டிப்பாக உருவாக்கி அவனோட சட்டத்திட்டத்தை கட்டாயமாக உருவாக்கணும். ஏன்னா கவர்மெண்ட்டு ஒருத்தன் பிறந்ததுலேருந்து 35 வயசு வரைக்கும் குறைஞ்சபட்சம் 5.5 லட்சம் ரூபா செலவு பண்ணுது. இந்த 5.5 லட்சம் ரூபா இந்த 35 வயசுக்கு அப்புறம் அவன் சம்பாரிச்சு கொடுப்பான் பார்த்தியா, வட்டியாக கட்டுவான் பார்த்தியா, அப்போ தான் வந்து கவர்மெண்ட் ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, குற்றவாளிகள் சார்ந்திருக்கிற சமூகம் பாதுகாக்கப்பட வேண்டும். அவன் குற்றவாளியாக இருந்துட்டு போகிறான், ஆனால் அந்த சமூகம் என்ன செஞ்சுது, அப்பாவி மக்கள் என்ன செஞ்சாங்க? இதே மாதிரி ஈரோடு மாவட்டம் கும்பலங்கட்டையை சேர்ந்த ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை பக்கத்து கிளாஸில் இருக்கிற பொண்ணுங்களோட பேசினான்னு சொல்லி அந்த கிளாஸோடைய ஸ்டூடெண்ட் எல்லாருமே, பசங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு 7-8 பேர் சேர்ந்து அந்த பையனை பயங்கரமாக கடுமையாக தாக்கி கொன்னே போட்டானுங்க. அதில் 2 பேர் மட்டும்தான் அரெஸ்ட் ஆகியிருக்கான். இன்னும் விசாரணை நடந்துட்டு இருக்குது. காவல்துறை இந்த லெவலில் தான் இருக்குது. நம்மளுடைய இந்திய வழக்கு முறை இவ்வளோ கேடுகட்ட நிலையிலே தான் இருக்குது. இந்த சமயத்தில் நிகிதா மேட்ரு அப்படிங்கிறது வேற.
இதை பார்த்தா அந்த பொம்பளையே ஒரு மிகப்பெரிய குற்றவாளியாக இருக்குது. இந்த நகை அந்த நகை காணாமல் போனதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. அந்த நகை வந்து அந்த லேடி தான் வச்சிருந்ததா, அவ தான் வச்சிருந்தாளா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு அடையாளமும் கிடையாது. இப்படி இல்லாத நிலையில இருக்கும்போது அந்த செக்யூரிட்டி கூட்டிகிட்டு போய் 6 போலீஸ்காரங்க சேர்ந்து கொண்டு போட்டாங்க. இந்த சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது அரசாங்கம் சட்ட திருத்தம் சரியாக செயல்படவில்லையோ அப்படிங்கிற விஷயம்தான் நிரூபணமாகிறது. முதலில் இளம் சிறார் குற்றவாளிகளை அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது தடுக்க வேண்டும். குற்றம் நடந்ததுக்கப்புறம் அவங்கள ஜெயிலில் போட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிச்சு அதனால் மேலும் மேலும் குற்றவாளி ஆவாங்க. சமூகம் பயங்கரமாக சீரழியும். சுதந்திரம் அப்படிங்கிற பேரில் அவங்க மிகப்பெரிய ஒரு சமூகத்தின் குற்றவாளியாக அரசாங்கம் மாற அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். எனவே அரசாங்கம் உடனடியாக நான் சொன்ன முதல்ல இந்த 3 விஷயத்தை உடனடியாக செய்யணும். என்னென்னா, இளம் சிறார்களுக்கான குற்ற வயதை குறைக்க வேண்டும், பெற்றோர்களையும் ஒரு குற்றவாளிகளாக ஆக்க வேண்டும், சமூக வலைதளங்களுக்கு கடிவாளம் போட வேண்டும். இந்த விஷயத்தில் பெற்றோர்களை ஏன் குற்றவாளிகள் அப்படிங்கிறத என்ன சொல்கிறேன்னா, தான் பெற்று வளர்ந்த பையன் நல்லவனா கெட்டவனான்னு கண்டிப்பாக பெற்றோருக்கு தெரியுங்க. அவன் வளர்கிற விதம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அவன் எப்படி வளர்றான், எப்படி சாப்பிட்றான், எப்படி தூங்குறான், எங்கே போகிறான், எங்கே வரான், என்ன செய்யறான் அப்படிங்கிற முதல் கொண்டு கட்டாயமாக பெற்றோர்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சும் அவங்க அமைதியாக இருக்கிறாங்கன்னா அவனுக்கு சப்போர்ட்டடாக தான் இருக்காங்க. இல்லை அவங்களால அவனை கட்டுப்படுத்த முடியல, இல்லை என்ன நடந்தாலும் சரி எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை, இந்த 3 விஷயத்தில் தான் அவங்க அடிப்படையாக நோக்கி செயல்படுறாங்க. எனவே அவர்களை ஒரு குற்றவாளிகளாக சேர்த்த வேண்டும். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு விஷயத்தை கொண்டாடலாம். என்னென்னா, 16 வயசு பையன் தலைக்கு மேலே வளர்ந்துட்டானா இம்மிடியட்டாக அரசாங்கம் ஒரு வழிமுறையை கொண்டாடலாம் இந்த குற்றத்தை தடுக்கிறதுக்கு. என்ன வழிமுறைனா, பெற்றோர்கள் உடனடியாக ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் வந்து ஒரு லெட்டர் கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துறது பெட்டர். என் பையனை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, என் பையனை என்னால் எந்த விதத்துலையும் அவனை சீராக்க முடியல, அவனை வந்து கண்காணிக்க முடியல அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு ஓப்பன் கம்ப்ளைண்ட்டு, ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு எழுதி கொடுத்துடணும். இது கவர்மெண்ட்டு இதை ஒரு ஃபார்முலாவாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறேன். இது கொண்டாந்தா இந்த குற்றங்கள் வந்து கண்டிப்பாக தடுக்கப்படும். ஏன்னா இந்த சம்பந்தப்பட்ட நபர், சம்பந்தப்பட்ட இளைஞன் கண்டிப்பாக அரசாங்கத்தால் போலீஸ் ஸ்டேஷன் மூலமாக கண்டிப்பாக கண்காணிப்பாங்க, அவனை வாட்ச் அவுட் பண்ணுவாங்க. அந்த வாட்சிங் பண்ணும்போது அவன் கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இதை அரசாங்கம் உடனடியாக முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லி இத்தோடு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்திய சுயராஜ்ய கட்சியில் தாராளமாக யார் வேண்டுமானாலும் வந்து இணையலாம். சமூக ஆர்வலர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவங்க, பொதுமக்கள், இளைஞர்கள், இளைஞர்கள் யார் வேண்டுமானாலும் இந்திய சுயராஜ்ய கட்சியில் இணையலாம். உங்களோடு சேர்ந்து நானும் பயணிக்க தயாராக இருக்கின்றேன். அந்த சென்னை வாட்ஸ்அப் குழுவில் இணையறதுக்கு நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து யார் வேண்டாலும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாம் ஒன்றாக இணைந்து ஒரு புதிய ஜனநாயகத்தை உருவாக்குவோம். வாருங்கள், எல்லோரும் வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.